கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் கூட கர்த்தர் நம்மோடு கூட பேசுகிற தமது பலனுள்ள வார்த்தை யோவேல் இரண்டாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனம், என் ஜனங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை. ஆமென், அல்லேலூயா. கர்த்தர் இந்த நாளிலும் கூட இந்த வார்த்தையின் வழியாய் நம்மோடு கூட இடைப்படுகிற தேவனாய், நம்மை பலப்படுத்துகிற தேவனாக இருக்கிறார். என் ஜனங்கள், என்னை விசுவாசிக்கிற என்னுடைய பிள்ளைகள், என்னை விசுவாசித்து என் பிள்ளை என்ற அதிகாரத்தை பெற்றிருக்கிறவர்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை. என்னை சார்ந்து வாழ்கிற, என்னை நம்புகிற, என் வார்த்தையை நம்புகிற, என் சமூகத்தில் காத்திருக்கிற என்னுடைய பிள்ளைகள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை என்று கர்த்தர் சொல்கிறார். நம்முடைய வாழ்க்கையில் பல காரியங்கள் நம்மை வெட்கப்படுத்தக்கூடும். பல காரியங்கள் நமக்கு எதிராய் செயல்பட்டு, பல மனிதர்கள் நமக்கு எதிராய் செயல்பட்டு வெட்கத்துக்கு நேராய் நம்முடைய வாழ்க்கையை தள்ளலாம். ஆனால் நாம் வெட்கப்பட்டு போவதில்லை. ஏனென்றால் கர்த்தர் நமக்கு துணையாக இருக்கிறார். அவர் நமக்கு துணையாக இருப்பதனாலே என் ஜனங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை என்று கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். யார் வெட்கப்பட்டு போக மாட்டார்கள் என்றால் கர்த்தரை விசுவாசிக்கிறவர்கள், கர்த்தரை தேடுகிறவர்கள், கர்த்தருடைய சமூகத்தில் காத்திருக்கிறவர்கள், அவரையே தஞ்சமாய் கொண்டிருக்கிறவர்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை. ஒருபோதும் அவர்களை வெட்கப்பட கர்த்தர் அனுமதிப்பதில்லை. அவர் வெட்கத்தை கர்த்தர் மாற்றுவார். பொல்லாத சத்துருவானவன் வெட்கத்துக்குள்ளாய் தள்ள நினைப்பான், அப்படிப்பட்ட சூழ்நிலைகளை கொண்டு வருவான். ஆனால் கர்த்தர் கைவிட மாட்டார். நீங்கள் வெட்கப்பட்டு போவதில்லை. என் ஜனங்கள் ஒருபோதும் எந்த நேரத்திலும் அவர்கள் வெட்கப்பட்டு போவதில்லை. நான் வெட்கப்பட்டு போக அனுமதிப்பதில்லை என்று கர்த்தர் சொல்கிறார். கர்த்தர் உங்களை கைவிட மாட்டார். கர்த்தர் உங்களை நடத்துவார். விசுவாசத்தோடு தேவனுடைய சமூகத்தில் காத்திருங்கள். உங்கள் வேலை ஸ்தலங்களிலே பல காரியங்களை உங்களை வெட்கப்படுத்தி கொண்டிருக்கலாம். பல மனிதர்கள் உங்கள் வேலை ஸ்தலங்களிலே உங்கள் விரோதமாய் செயல்பட்டு அனுதினம் உங்களை வெட்கப்படுத்தி கொண்டிருக்கலாம். பயப்படாதிருங்கள். உங்கள் வெட்கத்தை கர்த்தர் மாற்றுவார். இனி நீங்கள் வெட்கப்பட்டு போவதில்லை. உங்கள் குடும்பத்தில் நீங்கள் அநேக வேளையில் வெட்கப்பட்டு போயிருக்கலாம். இனி நீங்கள் வெட்கப்படுவதில்லை. கர்த்தர் உங்களை வெட்கப்பட அனுமதிக்க மாட்டார். இனி நீங்கள் வெட்கப்பட்டு போவதில்லை. உங்கள் வெட்கத்தை கர்த்தர் மாற்றுவார். கர்த்தரை மாத்திரமே நோக்கி பாருங்கள். கர்த்தர் உங்களை கைவிட மாட்டார். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலும் சமூகத்தில் வருகிறோம். நாங்கள் உம்மை விசுவாசிக்கிறோம், உம்மை தேடுகிறோம், உம் சமூகத்தில் காத்திருக்கிறோம். நாங்கள் வெட்கப்பட்டு போவதில்லை என்பதை நாங்கள் அறிந்திருக்கிறோம். ஆண்டவரே, நான் விசுவாசிக்கிறவர் இன்னார் என்று நான் அறிந்திருக்கிறேன். நீர் என்னை வெட்கப்பட விட மாட்டீர் என்பதை விசுவாசிக்கிறேன். சமூகத்தில் காத்திருந்து உம்மையே நான் நோக்கி பார்க்கிறேன். நீர் என்னை கைவிடாமல் நடத்த வல்லவர். நீரே என்னை பாதுகாக்க வல்லவர். உம்மையே நம்புகிறேன். காத்துக்கொள்ளும், வழி நடத்தும் இயேசுவின் வல்ல நாமத்தில் பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார், உங்களை பாதுகாப்பார். நீங்கள் வெட்கப்பட்டு போவதில்லை. உங்கள் வெட்கத்தை கர்த்தர் மாற்றுவார். கர்த்தர் உங்களோடு கூட இருந்து உங்களை நடத்துவாராக. ஆமென்.